கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயாவுக்கு வந்து முடியல. அப்போன்னு பார்த்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து மாயா வந்து இது மாதிரி பார்க்குறாங்க. மாயா நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கிற விஷயத்த வந்து நான் எல்லாத்தையும் சொல்ல போகிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாயா மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க சோபாவில். அவங்களுக்கு என்னமோ மாதிரி பண்ணுது. அப்போன்னு பார்த்து அவங்களுக்கு முடியல போல இருக்குது, என்னமோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு, என்ன மாயா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டுட்டேன். அச்சச்சோ, யாருக்கும் இதெல்லாம் வந்து நான் வந்து கர்ப்பமாக இருக்கேங்கிற விஷயம் வந்து தெரியக்கூடாது. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடியே நானும் ஜீவாவும் ஒன்றா இருந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சி பட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயா அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, என்ன நீ இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்க ரிப்பீட்டிவா, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, எதுக்கும் நம்ம போயிட்டு வந்துடுவோமா வெளியே? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தயவு செஞ்சு கௌதம் அண்ணன்ட்ட மட்டும் சொல்லிடாதீங்க. சொன்னாங்கன்னா சின்ன பிரச்சனையை வந்து ஊதி ஊதி பெருசாக்கிடுவாங்க. எனக்கு ஏதாவதுன்னா அவரால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து அந்த இடத்துல கௌதம் கௌதம்ங்கிற மாதிரி சந்தோஷம் வந்து கூப்பிட்றாங்க. அண்ணா வேணாண்ணா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாயா வந்து சொல்கிறப்ப, என்னாச்சு, எனக்கு ஒன்றும் இல்லைண்ணா, நான் ஃபைன் தான், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அதான் மாயாவே நல்லா இருக்கேன்னு சொல்கிறா, வேறு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போது கௌதம் முன்னாடியே மாயாவுக்கு வந்து முடியலைங்கிற விஷயம் வந்து நம்ம கௌதம் வந்து நோட் பண்ணுறாங்க. என்ன மாயா, என்ன பிரச்சனை? அண்ணா ஒன்றும் இல்லை, நான் ஸ்வீட்டு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டுட்டேன். நானே செஞ்ச அந்த குலோப் ஜாமுன்னால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ, அதான் வந்து நாலு அஞ்சு எக்ஸ்ட்ரா வந்து சாப்பிட்டுட்டேன். எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சமாளிக்க பார்க்குறாங்க அந்த இடத்துல. அண்ணனுக்கு மட்டும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அம்மா நம்மள சும்மா விட மாட்டாங்க, ஒட்டுமொத்த குடும்பமும் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்கங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா. அப்போன்னு பார்த்து செம கடுப்பில் இருக்காங்க. இந்த விஷயத்த வந்து யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணா வேணானாங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. உன் விஷயத்தில் நான் இது மாதிரிலாம் வந்து அலட்சியமாக இருக்க மாட்டேன், நல்லாவே தெரியும். மாயா நீ என்னோட பொண்ணு, அப்படி இருக்கும்போது நான் வந்து எப்படி வந்து விடுவேன்? நான் உன்னை கம்ப்ளீட்டாக வந்து அவங்கள வர வச்சு செக் பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா வேணாண்ணா அண்ணா வேணாண்ணாங்கிறாங்க. நீ எனக்கு என்ன தான் தங்கச்சியாக இருந்தாலும் நான் உன்னை பெத்த பொண்ணாதாம்மா பார்க்குறேன். உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா சும்மா இருப்பேனா, நான் கேட்கவே மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கௌதம் வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னு வந்து அவங்க வராங்க. மாயா எதுவும் பிரச்சனையா? உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் மட்டும்தான். கௌதம் வந்து ரொம்ப வந்து துடிப்பாப்புல, அதான் இங்கே எதுவும் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கெல்லாம் எதுவுமே இல்லை. என்ன கௌதம் சின்னதாக வந்து தும்முனதுக்கே வந்து கூப்பிட்டீங்களா எப்போதும் போல்? ஓ, தும்முனதுக்கெலாம் வந்து மாப்பிள்ளை வந்து கூப்பிடுவாப்லையா? மாயாவை என்ன நினச்சிங்க? அவனுக்கு கிடைச்ச பொக்கிஷம், அதனால் ஏதாவது சின்னதாக இருந்தால் கூட கூப்பிட்டு வச்சு பாப்பாப்புல அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி மாயா சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க திருப்பி திருப்பியும். ஆனால் வந்து இல்லை, இப்போ தான் வந்து ஸ்வீட்டை வந்து அதிகமாக சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு என்னன்னு தெரில, வாங்க ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வராங்க. அச்சச்சோ, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாமே தெரியுமே, இப்போன்னு பார்த்தா அம்மா கூட இல்லையே, அம்மா இருந்தால் ஈஸியாக வந்து சமாளிச்சிருவாங்க, இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி தான் பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. அப்போன்னு பார்த்து நீங்கள் எனக்கு என்னமோ வந்து கர்ப்பமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, I think வந்து எழுபது நாள் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, மேடம் எனக்கே நல்லா தெரியும் மேடம். என்னது நல்லா தெரியுமா? இப்போதைக்கு இந்த விஷயத்தை வந்து எல்லாட்டையும் சொன்னால் எவ்வளோ தெரியுமா ஹாப்பியாக இருப்பாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்க. வேணாம் மேடம், இப்போதைக்கு தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. என்னம்மா சொல்கிற, ஏன் சொல்லக்கூடாதுங்கிற? உனக்கு சந்தோஷம் தானே? எனக்கு ஆல்ரெடி எல்லா விஷயமும் தெரியும் மேடம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது தெரியுமா, ரொம்ப சூப்பர் தான் அப்படின்னு அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன தான் தயக்கமாக இருக்குது? எனக்கு கல்யாணம் ஆகி முப்பது நாள் தான் ஆகுது, அதுவும் முப்பது நாள் கம்ப்ளீட் இன்னும் ஆகவே இல்லை. அப்படி இருக்கும்போது நான் இப்போ கர்ப்பம்னு சொன்னால் என்ன நினைப்பாங்க எல்லாரும்? நீ சொல்கிறத பார்த்தா நானும் ஜீவாவும் வந்து முன்னாடியே சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைம்மா, நான் வந்து கௌதம் கிட்ட வந்து சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இப்போ சொன்னீங்கன்னா வந்து எங்கள் அண்ணன் வந்து என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, அம்மாவுக்கு கூட வந்து எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உண்மையிலேயே சகுந்தலாவுக்கு தெரியுமா? ஆமாம், நீங்கள் வேணால் பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோன் அடித்து கொடுக்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நீயே சொல்கிறல்ல, இது ஜீவாவோடது தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் உங்களுக்கும் எனக்கும் எந்த சந்தேகமும் வேணாம், இது ஜீவாவோடது தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாயா வந்து பேசுகிறாங்க. அப்புறம் ஏம்மா இது மாதிரிலாம் நீ தயங்கிக்கிட்டு இருக்க, நீ தயங்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி பரவாயில்ல, ஏதோ உன்னோட விருப்பம்னு சொல்கிற, அதனால நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லி அங்கே வெளியில் வர வரைக்கும் மாயா வந்து அப்படியே பாட்டமாக தான் இருக்காங்க. என்னாச்சுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸ்வீட்டு எக்ஸஸாக சாப்பிட்ருக்காங்க கௌதம், சின்ன புள்ள மாதிரி இதுக்கெல்லாமா அவ கூப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லும்போது, இருப்பினும் வந்து அவளுக்கு நான் இது மாதிரிலாம் எழுதி கொடுத்துருக்கேன், அதை மட்டும் கண்டினியூவாக வந்து வாங்கி கொடுங்கிற மாதிரி சொல்லிட்டு, என்ன மாயா புரியுதுல்ல சரியா அப்படின்னு சொன்னோன்னே, கண்டிப்பாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து சிரிச்சு முகம் பேசிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. சரி கீழே வாங்குங்க, ஏகப்பட்ட கேம்ஸ்லாம் இருக்குது, அதில் வந்து நம்ம கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு கீழே கொடுக்கணும்னு கௌதம் வந்து கூட்டிகிட்டு வராங்க. அப்போன்னு பார்த்து கிரண் வந்து ஓவராக தான் வந்து பிரச்சனை பண்ணணுன்னே முடிவில் வந்து இருக்கா போல இருக்குது. கௌதம் மேலேயே வந்து தூக்கி போட்டுட்டு டமால் டுமிலுங்கிற மாதிரி சவுண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு அந்த இடத்துல நம்ம கிரண். டேய் என்னடா இந்த சின்ன பையன் கூட வந்து நம்ம விளாண்டே ஆகணுமா அப்படின்னு சொல்லி சந்தோஷ் வந்து கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, நானே சும்மானே இருக்கேன், இவன் வந்து இப்படி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம், ஏதாவது ஓவராக பண்ணானா அதுக்கப்புறம் நம்ம யார் என்ன எதுங்கிற விஷயத்தை வந்து காட்டுவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கௌதம். அப்போன்னு பார்த்து பெரிய பெரிய இதெல்லாம் வந்து மதுமிதா வந்து வைக்கிறதுக்காக கூப்பிட்றாங்க. அதெல்லாம் ஒன்று வேணாங்க, நீங்களே வைங்க அப்படின்னு சொல்லும்போது கிரண் வந்து இது எல்லாத்தையும் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. சாருக்கு ஏற்ற மாதிரி ஸ்பெஷலாக ஒன்று எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லும்போது டேப்பை வச்சு சுற்றி ஒரு வைப்பாங்களே அதை வந்து எடுத்துகிட்டு வராங்க அந்த இடத்துல. சார் இங்கே வாங்க சார், நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கிங்க சார், இது சும்மா சாதாரண ஒரு விஷயந்தான். தம்பி என்கிட்ட மோதணுன்னே முடிவு பண்ணிட்டியா, என்ன சார் விளையாட்டுக்கு தானே கூப்பிட்றான், வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி வந்து காமெடி பண்ணுறாங்க. சின்ன பையன் சார், இவனே வந்து அசால்ட்டாக பண்ணுவான் சார், நீங்கள் என்ன சார் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லும்போது சந்தோஷ் எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொன்னோன்னா மாதம் வந்து எடுக்கிறாங்க. இது நீங்களும் வச்சிருக்கீங்களா, ஓகே ஓகேங்கிற மாதிரி காமெடி பண்ணும்போது கரெக்டாக வந்து அதை வெளியில் எடுத்துகிட்டு உள்ளே வச்சுட்டு அப்படியே வந்து வானத்தை நோக்கி வந்து டப்பு டப்புங்கிற மாதிரி சவுண்டு வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். பயந்தே போயிட்டாங்க நம்ம கிரண். அவங்க கால் பக்கத்துலேயும் இந்த மாதிரி வந்து டப்பு டுப்புங்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நான் தான் சொன்னேன்ல அப்பையிலேருந்து அப்படின்னு சொல்லி கிரணோட மனைவி ஸ்ருதி இருக்காங்களே, பெரியவங்கள்ட்ட விளாடக்கூடாது விளாடக்கூடாதுன்னா நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன் தம்பி என்னப்பா நீ காமெடி பண்ணிகிட்டு இருக்க, நாங்கள் யார் எப்பேற்பட்டவங்கன்னு தெரியுமா? இதே மாதிரி தான் நாங்கள் ஒரு வெளிநாட்டில் போயிட்டு இருந்தோம். காரில் போயிட்டு இருந்தப்ப சுற்றி நாலஞ்சு பேர் வந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொரு காரில் வந்து இருபது முப்பது பேர்கிட்ட வராங்க. அப்புறம் என்னாச்சு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் வந்து அசந்து வந்து தூங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. நாங்களாம் வந்து மாஸ் பண்ணுறவங்க, நீ எல்லாம் காமெடி பண்ணுறவன். காமெடி பண்ணுறவன் என்றைக்குமே வந்து அந்த லிமிட்டை வந்து தாண்டக்கூடாது. எங்கள் லைனுக்கெல்லாம் வந்தேன்னு வச்சுக்கியேன் பார்த்துக்க, ஏதோ மதுமிதாவோட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டுங்கிறனால தான் உனக்கு இப்படி இல்லைன்னு வச்சுக்கியேன் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஏங்க இதெல்லாம் உண்மையா? ஆமாங்க, இதில் கௌதம் வந்து மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. நான் இதெல்லாம் சினிமாவில் தான் பார்த்துருக்கேன், நீங்கள் இது மாதிரிலாம் கொண்டு வருவீங்க நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி, என்னால் இன்னமும் நம்ப முடியலங்கிற மாதிரி நம்ம மதுமிதா வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது அசிங்கப்பட்டு போயிட்டோமே, இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி தான் நம்ம கிரண் வந்து நினைக்கிறாங்க. உடனே ஸ்ருதி வந்து சும்மா அவர் முன்னாடி வந்து வாலாட்டிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லும்போது இந்த வாட்டி மிஸ் ஆகிடுச்சு, அடுத்த வாட்டி மிஸ் ஆகாது, திருப்பியும் வந்து கௌதம் வந்து வம்புழுக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. மதுமிதாவும் நம்ம கௌதம் வந்து தன்னந்தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வாங்க, ஆமாங்க இதெல்லாம் ஒரு விஷயமாங்க, எதுக்காக இதை வச்சுருக்கீங்க? சும்மா ஒரு ச இதுக்கு சந்தோஷத்துக்கு தான், எப்பயாவது எனக்கு பொழுது போலன்னு வச்சுக்கோங்களேன் அந்த கிளப்புக்கு வந்து போவேன், நான் இதை வச்சு தான் விளாண்டுக்கிட்டு இருப்பேன்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கிரண் வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏங்க விளையாட்டுக்கு விளையாடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தீபாவளிக்கு ஏகப்பட்ட போட்டியெல்லாம் இருக்குது, அதிலெல்லாம் கலந்துக்காம நீங்கள் மாட்டுக்கு வந்து போனீங்கன்னா என்ன அர்த்தங்கிற மாதிரி கேட்டோன்னா உடனே வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. ஏ வாப்பா நம்ம தனியாக போய் பேசலாம்னு சொல்லிட்டு சந்தோஷ் வந்து கௌதமை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. நீ நிறையா பணம் வச்சுருக்க, உன்னை பார்த்தாலும் அவனுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இதுவே வந்து பணம் இல்லாமல் போய் நின்னோன்னு வச்சுக்கேன், அவன் வந்து அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள வந்து சும்மா வந்து நீ எல்லாம் யார் தெரியுமா, எப்பேற்பட்டவன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தத்துவமாக பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் தேவையா, அதனால் நீ போட்டியில் வந்து கலந்துக்க, இதில் உண்டுலன்னு ஆக்கிடுவோம், நீ போட்டியில் கலந்துக்கிறேன்னு சொல்லு, அதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே நான் போட்டியில் கலந்துக்க நான் தயாராக இருக்கேங்கிற மாதிரி கௌதம் வந்து பேசினோன்னே அப்படியே ஆச்சரியமாக போயிடுச்சு நம்ம கிரணுக்கு. உடனே இதெல்லாம் வேணாங்கிற மாதிரி மதுமிதா வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் இல்லை, கௌதம் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டோன்னா அவ்வளோதான் அப்படின்னு மாஸ் பண்ணுறாங்க.